அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் 2 தாய்மொழி. இன்று நாங்கள் ழ வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ழ வரிசை எழுத்துக்களை அறிந்து கொள்வோம். ழ வரிசை எழுத்துக்களை அறிந்து கொள்வோம் என்று நாங்கள் இங்கு பாருங்கள் பிள்ளைகளே, உங்களுக்கு ழ வரிசை எழுத்துக்களை இங்கு கொண்டு வந்திருக்கின்றேன். பாருங்கள், ல இந்த எழுத்தை உங்களுக்கு ஏற்கனவே அறிந்திருக்கின்றீர்கள் தானே பிள்ளைகளே. இப்போது நான் இந்த எழுத்துக்களின் வரிசைகளை கூறும்போது நீங்களும் மீண்டும் கூற வேண்டும். சரிதானே பிள்ளைகளே? இப்போது இங்கே கூறுங்கள். ல ல ல. பாருங்கள், அடுத்த எழுத்தை பாருங்கள். லா லா லா. அடுத்த எழுத்தை பாருங்கள். லி லி லி. அடுத்த எழுத்தை பாருங்கள். லீ லீ லீ. இப்போது அடுத்த எழுத்தை பார்ப்போம். லு லு லு. அடுத்த எழுத்தை பார்ப்போமா? லூ லூ லூ. அடுத்து பாருங்கள் பிள்ளைகளே. லே லே லே. அடுத்து பாருங்கள். லே லே லே. அடுத்த எழுத்தை பாருங்கள். லை லை லை. பிள்ளைகளே, மீண்டும் ஒரு முறை நாங்கள் ல வரிசை எழுத்துக்களை வாசிப்போம். இப்போது நீங்கள் நான் இந்த லா எழுத்தை கூறும்போது நீங்களும் என்னுடன் இணைந்து கூற வேண்டும். கூறுங்கள். ல ல லா லா லி லி லீ லீ லீ, லு லு லூ லூ, லே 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 லே, லை லை. இப்போது நாங்கள் ல வரிசை எழுத்துக்களை அறிந்து கொண்டோம். நீங்களும் என்னுடன் இணைந்து கூறீர்களானே பிள்ளைகளே? இப்போது நாங்கள் ல வரிசை எழுத்துக்களை வாசிக்கப் போகின்றோம். ல ல ள, லா லா, லி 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 லீ லீ லீ, லு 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 லூ லூ லூ, லே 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 லே, லை லை லை. மீண்டும் ஒரு முறை கூறி பார்ப்போமா? ல லா லி லீ லு லூ லே லே லை. இப்போது நாங்கள் இணைத்து வாசிக்கப் போகின்றோம். இணைத்து வாசிப்போம். இணைத்து வாசிப்போம். பாருங்கள். ல லா ல லா, லி லீ லி லீ, லு லூ லு லூ, லே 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 லே. இப்போது நாங்கள் விரைவாக வாசிப்போம். ல லா லி லீ லு லூ லே லே, ல லா லி லீ லு லூ லே லே, ல லா லி லீ லு லூ லே லே. இப்போது நாங்கள் விரைவாக வாசித்து பார்த்தோம் அல்லவா? அதே போன்று நீங்களும் நன்றாக விரைவாக வாசித்து பழகிக் கொள்ளுங்கள். இப்போது நாங்கள் பயிற்சி ஒன்றுக்கு செல்வோமா பிள்ளைகளே? பாருங்கள், கோழி ஒன்று அடைகாக்கின்றது. முட்டைகளை வைத்து அடைகாத்து கொண்டிருக்கின்றது. இந்த குஞ்சுகள் பொரிக்கவில்லை என்பது கோழியினுடைய யோசனை. இந்த முட்டைகள் பொரிக்க வேண்டும், குஞ்சுகளை பொரிக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ல வரிசை எழுத்துக்களை வரிசையாக கூற வேண்டும். நீங்கள் கூறும்போது முட்டை பொரித்து குஞ்சு வெளியே வரும். பார்ப்போமா பிள்ளைகளே? பாருங்கள், எழுத்துக்களை வாசிப்போம். எழுத்துக்களை வாசிப்போம். இப்போது முதலாவது எழுத்தை வாசிக்கும் போது அந்த குஞ்சு வெளியே வரும். பாருங்கள், ல. பாருங்கள், குஞ்சு வந்துவிட்டது. ல. அடுத்து பாருங்கள், லா. லா, குஞ்சு வந்துவிட்டது. அடுத்து பாருங்கள், லி. வாசிப்போம். லி. பாருங்கள், குஞ்சு வந்துவிட்டது. அடுத்து பாருங்கள், லீ. பாருங்கள், வந்து விட்டதா? அடுத்த எழுத்தை கூறுங்கள், லு. அடுத்த எழுத்தை பாருங்கள், லூ. அடுத்த எழுத்தை பாருங்கள், லே. பாருங்கள். அடுத்த எழுத்தை பாருங்கள், லே. பாருங்கள், குஞ்சு வெளியே வந்துவிட்டது. அடுத்த எழுத்தை பாருங்கள், லை. லை. பாருங்கள், குஞ்சு வெளியே வந்துவிட்டது. இப்போது பாருங்கள், எல்லா குஞ்சுகளும் முட்டையிலிருந்து வெளியே வந்துவிட்டன. நீங்கள் நன்றாக வரிசையாக வாசித்து விட்டீர்கள் தானே? இப்போது நாங்கள் மீண்டும் ஒரு முறை வாசித்து பார்ப்போம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. மீண்டும் ஒரு முறை கூறுவோம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. பாருங்கள், கோழியுடன் குஞ்சுகள் எல்லாம் அழகாக நிற்கின்றன. இப்போது கோழிக்கு சந்தோஷம். ஏன்? முட்டைகள் யாவும் உங்களின் உதவியால் பொரித்து விட்டன. நான் இன்று உங்களிடம் ல வரிசை எழுத்துக்களை கூறியிருக்கின்றேன். நீங்களும் வீட்டிலே ல வரிசை எழுத்துக்களை நன்றாக உரத்து கூறி வாசித்து பாருங்கள். இப்போது மீண்டும் உரத்து கூறுவோமா? ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை.
வாசித்து விட்டோம் தானே? நாங்கள் இன்று ல வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். ல வரிசை எழுத்துக்களை வாசிக்க கற்றுக்கொண்டோம். ல வரிசை எழுத்துக்களை வாசிக்க கற்றுக்கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.